Agananuru padal. குறிஞ்சி அலர் கூறும் ஊர் திணை: குறிஞ்சி. துறை: பகலே சிறைப்புறமாக தலைமகட்குச் சொல்லுவாளாய்த் தோழி சொல்லியது. பாடியவர்: மதுரை மருதன் இளநாகனார். பாடப்பட்டவர்: தலைமகள். தொடுதோர் கானவன் சூடு வியன் புனம். கரிபுறம் கழீஇய பெரும் பாட்டு இரத்து. தோடு வளர் பைந்தினை நீடு குரல் காக்கும். ஒண் தொடி மகளிர்க்கு ஊசலாக. ஆழ்சினை ஒழித்த கோடு இணர் கனலிய குறும்பொறை அயது நெடுந் தாள் வேங்கை. மட மயிற் குடுமியின் தோன்றும் நாடன். உயர் வரை மருங்கின் காந்தள் அம் சோலை. குரங்கு அறிவாரா மரம் பயில் இரும்பில். கடி சுனை தவுந்த மணி மருள் தீம் நீர் பிடிப்புணர் களிற்றின் எம்மொடு ஆடி. வல் நாள் உம்பர் பெயர்ந்து செல் நாள் கழியாமையே வழிவழிப் பெருகி. அம் பணை விளைந்த தேக்கட் தேறல். வண்டு படு கண்ணியர் மகிழும் சீரூர். எவன்கொல் வாழி தோழி! கொங்கர் மணி அரை யாத்து மருகின் ஆடும் உள்ளி விழவின் அன்ன. அலர் ஆகின்று அது பலர் வாய்ப் பட்டே. தோழி! கொங்கர் மக்கள் மணிகளை அரைஞாணாகக் கட்டி தெருக்களில் ஆடும் உள்ளி விழாவைப் போல தலைவன் நம்மீது காட்டும் அன்பு பலருடைய பேச்சுகளுக்கு இலக்காகி அலராகப் பரவுகிறதே! அந்த நாடன் எப்படிப்பட்டவன் என்றால், மலைப்பகுதிகளில் காந்தள் பூக்கள் நிறைந்த சோலைகள் உள்ளன. குரங்குகள் கூட நெருங்க முடியாத மரங்கள் அடர்ந்த காடுகள் உள்ளன. பாறைகள் சூழ்ந்த சுனைகளில் தெளிந்த நீலமணி போன்ற இனிமையான நீர் உள்ளது. அதில் பெண் யானையுடன் ஆண் யானை விளையாடும். அவன் நாட்டில் மூங்கில்கள் செழித்து வளர்ந்துள்ளன. அங்குள்ள சிற்றூர்களில் வசிக்கும் பெண்கள் தேன் போன்ற கள்ளினை குடித்து வண்டுகள் மொய்க்கும் பூக்களைச் சூடி மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மேலும் அவன் தீண்டினால் சூடு தரும் காட்டுத் தீயால் எரிக்கப்பட்ட பெரிய புனத்தில் கரியை நீக்கிய ஈரமான நிலத்தில் தளிர்கள் வளர்ந்த பசிய தினைப் பயிர்களைக் காக்கும் ஒளிரும் வளையல் அணிந்த பெண்களுக்கு ஊஞ்சலாக அவர்கள் ஆடியதால் ஒடிந்த கிளைகளை உடைய வேங்கை மரங்கள் உள்ள மலைப்பகுதியைச் சேர்ந்தவன். அந்த வேங்கை மரங்கள் மயில் தோகை விரித்தாற்போல பூத்துக் குலுங்கும். இப்படிப்பட்ட வளம் நிறைந்த நாட்டை உடைய தலைவனின் காதல் ஊரெல்லாம் அலராகப் பரவுவது வியப்பாக இருக்கிறது. தோழி! இது என்ன விந்தை?
கொங்கர் நாட்டின் சிறப்பை தோழியிடம் கூறும் பாடல் இது. கானவன் தீயிட்டதால் கருகிய புனத்தில் தினைப்புனத்தை உண்தொடி மகளிர் காக்கின்றனர். வேங்கை மரங்கள் மயிலின் குடுமி போல் உயர்ந்து நிற்கின்றன. காந்தள் சோலைகளும் குரங்குகள் வராத மரங்கள் நிறைந்த மலைகளும் உள்ளன. களிறுகள் சுனையில் நீர் விளையாடும். மேலும் வண்டுகள் மொய்க்கும் தேறல் கிடைக்கும் சீரூரில் உள்ள மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்கின்றனர். ஊரில் நடக்கும் விழாவில் ஆடுவது போல ஊரிலுள்ள அலர் பலரின் வாயிலாகப் பரவி வருகிறது என்று தோழியிடம் கூறுகிறாள்.